வணக்கம். அதாவது நாம எல்லாருமேங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே நம்ம வாழ்றோங்க. ஒரு குறிப்பிட்ட வட்டம், ஒரு லெவல் வச்சுக்கிறோம். இந்த லெவலுக்கு மேல நம்மளால முன்னேற முடியாது, இந்த லெவல் தான், இந்த லெவல், இந்த படிப்பு தான் என்னால படிக்க முடியும், இதுக்கு மேல என்னால படிக்க முடியாது, இந்த வேலைக்கு போனாதான் எனக்கு சேஃபா இருக்கும், நான் பொம்பளை பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கு தகுந்த வேலை இதுதான், இதுக்கு மேல போக முடியாது அப்படிங்கிற ஒரு வட்டம். ஆம்பளை பிள்ளைங்கன்னா இந்த இந்த டிஸ்டன்ஸ்லேருந்து இந்த டிஸ்டன்ஸ்குள்ள போய் வேலை செஞ்சா நல்லது, பையன் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கணும், இப்படி மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ள இந்த படிப்பு படிச்சோம்னா தான் நம்மளுக்கு நம்ம மூளையில இந்த படிப்பு மட்டும் தான் நம்மளுக்கு ஏறும், இதுக்கு மேல ஏறாது. இத மாதிரி ஒரு குறுகிய வட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம அதுக்குள்ளேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நம்மளுடைய மூளை எவ்வளவு திறமை வாய்ந்தது, நம்மளுக்கு எவ்வளவு திறமைகள் இருக்கு, நம்ம முயற்சி செய்ய செய்ய நம்ம எந்த லெவலுக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கறதாங்க உண்மை. ஆனா நம்ம அதை முயற்சியே எடுக்கிறது இல்ல. நம்மளுக்கு வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்கலாம். இங்க இருந்தா நம்ம சொந்தக்காரங்க கூடயே இருக்கலாம், ரிலேட்டிவ் கூடயே இருக்கலாம், இந்த அளவு படிச்சோம்னா இது போதும் நம்மளுக்கு, இதுக்கு மேல நம்ம கஷ்டப்பட்டா நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிக்கும், நம்மளுக்கு வேண்டாம்ப்பா. இத மாதிரி ஒண்ணு ஒருத்தர் ஒரு ஒரு டார்கெட் வச்சுட்டு படிக்கிறோம் இல்லைங்களா? ஆனா இதுக்கு ஒரு சின்ன கதை ஒண்ணு, குட்டி கதை பாருங்களேன். ஒரு வாத்து என்ன பண்ணுமா, அது முட்டை போட்டு அது கொஞ்சம் அடை காத்துட்டு இருக்குங்க. அது ஒரு நாள் இன்னொரு முட்டை தனியா கிடக்கிறத பார்த்துட்டு அந்த முட்டையும் எடுத்தாந்து வச்சு அதையும் சேர்த்து அடை காத்துக்கிட்டு இருக்கும். அது ஒரு நாள் இந்த குஞ்செல்லாம் பொரிஞ்சு வெளியில வரும் பொழுது அது ஒரு முட்டை தனியா எடுத்துட்டு இருந்துச்சுல, அது பாத்தீங்கன்னா ஒரு பருத்துடைய முட்டை போல இருக்குங்க. அது பருந்து வந்திருக்கும். இந்த வாத்து அதை பாரபட்சம் பார்க்காம அது தன்னுடைய குஞ்சு மாதிரியே அதையும் வளர்த்துக்கிட்டு இருக்கும். இந்த பருந்து என்ன பண்ணும், இந்த வாத்து கூடயே வளர்ந்ததுனால அதை பார்த்துக்கிட்டு அது மாதிரியே தான் நடந்துகிட்டு இருக்கும், அது மாதிரியே தான் போயிட்டு இருக்கும். வாத்து எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் போகுமே ஒழிய அது பருந்துக்கான தன்மையை அது இழந்துருங்க. அது ஒரு நாள் மாலை பார்க்கும் பொழுது பருந்து பறந்துட்டு நிறைய இருக்கும். அது அந்த பருந்து வந்து குட்டி தானே என் கீழே இருக்கிறது, அது நினைச்சுக்குமா, இந்த பருந்தெல்லாம் எவ்வளவு தூரம் பறக்குது, இது நம்மளால இப்படி பறந்தா எப்படி இருக்கும், நம்மளால மட்டும் ஏன் பறக்க முடியல, நம்ம ஏன் பறக்க மாட்டோமா அப்படின்னு ஆசைப்படுமா. பட் ஆனா அதுக்கான முயற்சி செய்யாதான், ஏன்னா அது தன்னை வாத்துன்னு நினைச்சிட்டு இருக்குது, புரியுதுங்களா? ஆனா அதை பார்த்துட்டே இருந்த அந்த வாத்து சொல்லுமா ஒரு நாள், அந்த தாய் வாத்து, நீ என்ன நீ ஏன் பறக்க மாட்டேங்கிற, பறந்து போ பறந்து போ அப்படின்னு சொல்லுமா. இல்ல என்னால பறக்க முடியாது அப்படின்னு சொல்லுமா. அதுக்கு அது சொல்லுமா, நீ வாத்து கிடையாது, நீ வந்து பருந்து, நான் உன்னை வந்து உன்னை பாதுகாப்புக்காக தான் நான் கொண்டாந்து வச்சிருந்தேன், உன்னால முடியும், நீ பற பறனதுக்கு அந்த தாய் வாத்து வந்து ஊக்கம் கொடுத்து கொடுத்து இது ஒரு நேரத்துல என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா தாங்க பறக்குமா, பருந்து மாதிரி பறக்கலையா, கொஞ்சம் கொஞ்சமா பறந்து ஒரு நேரத்துல பருந்து மாதிரியே பறக்க ஆரம்பிச்சுட்டுங்களாங்க. அதுதாங்க நாம மைண்ட் செட் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த ஒரு வட்டத்தை விட்டு நம்ம வெளியிலே போக முடியாது அப்படிங்கிறதுக்கு தாங்க இந்த கதை. நம்மளால முடியும், நம்மளால முடியும், நம்மளால எந்த இதையும் சாதிக்கலாம், பெண்களாலையும் எதையும் சாதிக்கலாம், ஆண்களும் எவ்வளவு தூரத்துல வேணாலும் நம்ம முன்னேறலாம் அப்படின்னு நம்ம நினைச்சலாம், என்ன வேணாலும் படிக்கலாம், நம்மளால முடியும் அப்படின்னு மனசுல ஒரு தைரியத்தை ஏற்படுத்திங்கன்னு வச்சுங்களேன், இந்த பருந்து மாதிரி தாங்க பறந்துகிட்டே இருக்கலாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.